சூறாவளியாக வெடித்த சூரியகுமார் யாதவ் 307 ரன்கள் குவித்து பிரமாண்ட உலக சாதனை. T20 வரலாற்றை திக்குமுக்காட வைத்த சூரியகுமார் யாதவ். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான போட்டிகள் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. அதிலும் முதல் டெஸ்ட் போட்டி வரும் 19ஆம் தேதியன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் பங்கேற்க இந்திய அணி வீரர்கள் ஏற்கனவே சென்னைக்கும் வந்துவிட்டனர். சென்னைக்கு வந்து வலைப்பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் இந்த பங்களாதேஷ் தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளும் வார்ம் போட்டிகளில் விளையாடி வந்தது. ஆமாங்க, கடந்த சில நாட்களாக T20 போட்டிகள், டெஸ்ட் போட்டிகள் என இந்த இரு அணிகளும் வார்ம் போட்டிகளில் பங்கேற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு T20 warm up மேட்சில் நம்ம இந்திய அணி மிரட்டலான சாதனை ஒன்றையும் செய்திருந்தது. இந்த வார்ம் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஒன் டவுன் இறங்கிய நம்ம சூரியகுமார் யாதவ் அதிரடியில் மிரட்டியிருந்தாப்ல. அதுவும் சாதாரண அதிரடி இல்லைங்க, அதிரடினாலும் அதிரடி, உச்சக்கட்ட அதிரடி. வெறும் 41 பந்துகளை எதிர்கொண்ட சூரியகுமார் யாதவ் அதில் 17 சிக்சர்கள் மற்றும் 9 ஃபோர்கள் என அடித்து இவர் மட்டுமே தனி ஆளாக 168 ரன்களை குவித்திருந்தார். அதாவது இவருக்கு பந்து வீசிய பங்களாதேஷ் பவுலர்கள் அனைவருமே ஓவருக்கு குறைந்தபட்சம் 24 ரன்களை வாரி வழங்கியிருந்தார்கள். அந்தளவுக்கு பங்களாதேஷ் அணியை வச்சு செய்திருந்தார் நம்ம சூரியகுமார் யாதவ். அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 307 ரன்கள் வரை குவித்திருந்தது. அதாவது T20 cricket வரலாற்றில் 200 ரன்களை கடப்பதே சாதனையாக கருதப்பட்ட நிலையில் இப்போது 307 ரன்களை குவித்து இந்திய அணி சரித்திர சாதனையே செய்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த 307 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை நம்ம natarajan இன் சிறப்பான பந்து வீச்சால் வெறும் 91 ரன்களிலேயே சுருட்டி பந்து வீச்சிலும் சாதனை படைத்திருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த போட்டி மட்டுமில்லைங்க, இதற்கு முன்பு நடந்த மற்ற வாம போட்டிகளிலும் நம்ம natarajan உம் சூரியகுமார் யாதவும் சிறப்பாகவே விளையாடி இருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் என்ன கூடுதல் ஆச்சரியம் என்றால், இன்னும் ஒரு சில நாட்களில் இந்திய அணி டெஸ்ட் போட்டியில்தான் பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆனால் டெஸ்ட் அணியிலோ சூரியகுமார் யாதவும் இடம்பெறவில்லை, natarajan உம் இடம்பெறவில்லை. இவர்கள் இருவருமே T20 தொடரில் கண்டிப்பாக இந்திய அணியில் இடம்பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் கடைசி நேரத்தில் கூட natarajan உக்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், கடந்த சில நாட்களாக நடைபெற்ற பயிற்சி போட்டிகளில் natarajan இன் பந்துவீச்சு மிகவும் நேர்த்தியாக இருந்துள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது.
ஆக மொத்தம் இந்த டெஸ்ட் போட்டி மீது ரசிகர்களுக்கு ஆர்வம் இருக்கிறதோ இல்லையோங்க, அடுத்து நடைபெறும் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான T20 போட்டி மீது இந்திய ரசிகர்களுக்கு ஆர்வம் அளவுக்கு அதிகமாகவே இருந்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் natarajan மற்றும் சூரியகுமார் யாதவுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.